ஐயப்பா சுவாமி 108 சரண நாமக்கோவை. ஓம் சுவாமியே ஓம் கன்னிமூல கணபதியே ஓம் காந்தமலை ஜோதியே ஓம் ஹரிஹர சுதனே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் ஆறுமுகம் சகோதரனே ஓம் ஆபத்தில் காப்போனே ஓம் இன்தமிழ் சுவையே ஓம் இச்சை தவிர்ப்பவனே ஓம் ஈசனின் திருமகனே ஓம் உண்மை பரம்பொருளே ஓம் உலகாளும் காவலனே ஓம் ஊமை கருள் புரிந்தவனே ஓம் ஊழ்வினை அழிப்பவனே ஓம் எரியோளுக்கு அருள்பவனே ஓம் எங்கள் குலதெய்வமே ஓம் ஏழை பங்காளனே ஓம் ஏகாந்த மூர்த்தியே ஓம் ஐங்கரின் தம்பியே ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே ஓம் ஒப்பில்லா திருமணியே ஓம் ஒளிரும் திருவிளக்கே ஓம் ஓங்கார பரம்பொருளே ஓம் ஓதும் மறைப்பொருளே ஓம் ஔடகம் ஆனவனே ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே ஓம் சலியுக வரதனே ஓம் சபரிமலை சாஸ்தாவே ஓம் சிவன்மால் திருமகனே ஓம் சிவவைணவ ஐக்கியமே ஓம் அச்சன்கோவில் அரசே ஓம் ஆரியங்காவு ஐயனே ஓம் குளத்துப்புழை பாலனே ஓம் பொன்னம்பல வாசனே ஓம் வில்லாளி வீரனே ஓம் உத்திரத்தில் உதித்தவனே ஓம் உத்தமனே சத்தியனே ஓம் பம்பையிலே பிறந்தவனே ஓம் பந்தள மாமணியே ஓம் சகலகல வல்லோனே ஓம் சாந்தம் நிறைமெய்ப பொருளே ஓம் குருமகனின் குறை தீர்ப்பவனே ஓம் குருதட்சணை அளித்தவனே ஓம் புலிப்பாலை கொண்டு வந்தவனே ஓம் வன்புலியின் வாகனமே ஓம் தாயின் நோய் தீர்ப்பவனே ஓம் குருவின் குருவே ஓம் வாவரின் தோழனே ஓம் துளசிமணி மார்பனே ஓம் தூயமெல்லாம் அளிப்பவனே ஓம் இருமுடி பிரியனே ஓம் எரிமேலி சாஸ்தாவே ஓம் நித்திய பிரம்மச்சாரியே ஓம் நீலவஸ்திரதாரியே ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே.
சரணமையப்பா.
ஓம் சாந்தி தரும் பேரழகே.
சரணமையப்பா.
ஓம் பேருந்தோடு தரிசனமே.
சரணமையப்பா.
ஓம் பேதைமையை ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் காளைகட்டி நிலையமே.
சரணமையப்பா.
ஓம் அதிர்வேட்டு பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் கல்லிடும் குன்றே.
சரணமையப்பா.
ஓம் உடும்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் கரியிலந்தோடே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை இறக்கமே.
சரணமையப்பா.
ஓம் பெரியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் சிறியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் பம்பா நதி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் திரிவேணி சங்கமமே.
சரணமையப்பா.
ஓம் திரு ராமர் பாதமே.
சரணமையப்பா.
ஓம் சக்தி பூஜை கொண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே.
சரணமையப்பா.
ஓம் தீபஜோதி திருவொளியே.
சரணமையப்பா.
ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பம்பா விளக்கே.
சரணமையப்பா.
ஓம் பல வினைகள் ஒழிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் தொன்புலத்தார் வழிபாடே.
சரணமையப்பா.
ஓம் திருபம்பையின் புண்ணியமே.
சரணமையப்பா.
ஓம் நீலிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் நிறைவுள்ளம் தருபவனே.
சரணமையப்பா.
ஓம் அப்பாச்சி மேடே.
சரணமையப்பா.
ஓம் இப்பாச்சி குழியே.
சரணமையப்பா.
ஓம் சபரி பீடமே.
சரணமையப்பா.
ஓம் சரங்கொத்தி ஆளே.
சரணமையப்பா.
ஓம் உரல்குழி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் கருப்பண்ண சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் கருத்த சாமியே.
சரணமையப்பா.
ஓம் 18ஆம் படியே.
சரணமையப்பா.
ஓம் பகவானின் சந்நிதியே.
சரணமையப்பா.
ஓம் பரவச பேருணர்வே.
சரணமையப்பா.
ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே.
சரணமையப்பா.
ஓம் கற்பூர பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் நாகராஜ பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் மாளிகை புறத்தம்மனே.
சரணமையப்பா.
ஓம் மஞ்சமாதா திருவருளே.
சரணமையப்பா.
ஓம் அக்கினி குண்டமே.
சரணமையப்பா.
ஓம் அலங்கார பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் பஸ்மகுலமே.
சரணமையப்பா.
ஓம் சர்க்குருநாதனே.
சரணமையப்பா.
ஓம் மகர ஜோதியே.
சரணமையப்பா.
ஓம் மங்களமூர்த்தியே.
சரணமையப்பா.
ஓம் மோகன ரூபமே.
சரணமையப்பா.
ஓம் சிவசக்தி பாலனே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம். சுவாமியே சரணமையப்பா.